சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Sai Shivan சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். தீராத கடன் பிரச்சனை தீர்க்க முருகன் வழிபாடு பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். கடனில்லாத வாழ்க்கையை நாம் வாழத்தான் ஆசைப்படுகிறோம். ஆனால் என்ன செய்வது? கடன் வாங்கக்கூடாது என்று நினைத்தால் கூட தவிர்க்க முடியாத சில பண தேவைகளுக்காக கடன் வாங்கி விடுகிறோம். கடன் வாங்கிய பிறகு அதை அடைக்க முடியாமலும் அவதிப்படுகிறோம். மேலும் சில வீடுகளில் கடன் குறையாமல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது இருக்காத சூழ்நிலை நிகழும். எனவே கடனை தீர்க்கக்கூடிய பல பரிகாரங்களில் ஆன்மீகத்தில் நிறையவே இருக்கின்றன. அவற்றில் வீட்டிலே இருந்தபடியே செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். வீட்டில் கடன் பிரச்சனை தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வர வேண்டும். கலியுக கந்தன் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் இருக்கும் இல்லங்களில் குறை என்பதே இருக்காது. இவரை நாம் நாள்தோறும் நம் வீட்டில் வழிபடும் போது அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையை தீர்க்கும் முருகப்பெருமானின் வழிபடக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். இந்த பரிகாரம் செய்ய தேவையான முக்கியமான பொருள் செவ்வரளி பூதான். இந்த பூவை வாங்கி வீட்டில் உள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் கட்டி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானின் படத்திற்கு போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். கழுத்தை நெரிக்கும் கடன் கூட எளிதில் காணாமல் போய்விடும் இந்த பரிகாரத்தை செய்தால். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் உள்ள முருகப்பெருமானின் உருவப்படத்திற்கு செவ்வரளி மாலை போட்டு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்கள் கடன் பிரச்சனைகள் வெகு விரைவில் தீர்க்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை செய்து வர வேண்டும். மிகவும் முக்கியமானவை, காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்து முடிக்க வேண்டும். பெண்கள் செய்யக்கூடாத நாட்களில் மட்டும் நம் வீட்டில் உள்ள மற்றவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து வருவதன் மூலம் உங்கள் கடன் பிரச்சனை குறைந்து வருவதை நீங்களே மனதார உணர்வீர்கள். மிகவும் முக்கிய குறிப்பு, இந்த பரிகாரத்தோடு விட்டுவிடாமல் நீங்கள் வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிகளையும் மேற்கொள்ள வேண்டும். பரிகாரத்தை செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌ நமக என்ற முருகப்பெருமானின் மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை அல்லது ஐம்பத்தி நான்கு முறை அல்லது நூத்தி எட்டு முறை சொல்லி வாருங்கள். நம் வினையெல்லாம் தீர்ப்பான் வடிவேலன், நம் சிக்கலெல்லாம் தீர்ப்பவன் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாழ்வில் நிம்மதியுடன் வாழ்வோம். இந்த பதிவை நீங்கள் கேட்டு பயன்பெற்றது போல் உங்கள் குடும்பத்தார்களும் நண்பர்களும் கேட்டு பயன்பெற இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.